நம்ம எவ்வளோ தான் ஜல்லிக்கட்டு காளையை வீட்டில் ரொம்ப செல்லமாகவும் பாசமாகவும் வளர்த்தாலும் ஒரு வேடிக்கைக்கு கூட்டிகிட்டு போகும் பொழுது அதுக்கு பொட்டு அலங்காரங்கள்லாம் பண்ணி ஓட்டிகிட்டு போகும்பொழுது தான் அதோட தனி அழகு நமக்கு வந்து தெரியும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு காளையை எப்படி தயார்படுத்துகிறோம், அதாவது அதுக்கு வந்து என்ன மாதிரியான அலங்காரங்கள்லாம் செய்கிறோம், எப்படி பொட்டு வைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய நண்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கலாம். இந்த மாடை நம்ம எங்கே ஓட்டிகிட்டு போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமரை பக்கத்தில் வார்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் வந்து வெளிவிரட்டு ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஊர். உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்க வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஏன்னா வெளிவிரட்டு அப்படின்னு சொன்னாலே வார்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தனிச்சிறப்பு எப்போவுமே உண்டு. அந்த மாதிரி நம்ம மாடையும் வார்பட்டுக்கு வந்து கொண்டு போயிருந்தோம். நம்ம ரொம்ப நெருங்கிய நண்பர் வந்துட்டு அங்கே வார்பட்டியில் இருக்கார். நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாமே வார்பட்டு அப்படிங்கிறதுனால அங்கேருந்து நம்ம மாட்டை வந்து பார்க்க வச்சு கூப்பிட்டுருந்தாங்க, மாடை கொண்டு வாங்க நண்பா அப்படின்னு. அவங்க வீட்டுக்கு கொண்டுட்டு போய் தான் நம்ம அலங்காரங்களே வந்து ஆரம்பித்தோம். வீட்டில் வந்து டெக்கரேஷன் பண்ணி கொண்டுட்டு போகல, அங்கேயே போயிட்டு நம்ம நண்பர் வீட்டிலே போய் டெக்கரேஷன் எல்லாமே பண்ணிட்டோம். மாடு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கடைசியில் வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம டெக்கரேஷன் மூலயமா மாடு என் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு பிள்ளை மாதிரி வளர்க்குறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு மாட்டை நம்ம அலங்காரங்கள்லாம் பண்ணி அந்த ரோஜாப்பூ மாலை கட்டி அந்த கழுத்து மணி அந்த துண்டோடு சேர்த்து இந்த பிடிகயிறை பிடிச்சி ஓட்டிகிட்டு போகும் பொழுது நாலு பேர் நம்மளை திரும்பி பார்த்து ஆஹா மாடு பாரியா எவ்வளோ பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நம்ம காதால் கேட்கும் பொழுது அந்த சந்தோஷத்துக்கு வேறு எதுவுமே ஈடு இணையே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு மாடை நம்ம சும்மா கிடமாடு ஓட்டிகிட்டு போகிறோம், அவுத்து விட்றோம், நாலு பேரை குத்துது, தூக்கி போட்டு பாயுது அப்படிங்கிறத தாண்டி ஒரு நல்ல மாடை நம்ம பொறுமையாக டெக்கரேஷன்லாம் பண்ணி அருமையாக நடையில் பிடிச்சி ஓட்டிகிட்டு போகும்பொழுது, ரெண்டு பேரும் மூக்கு கயிறை பிடிச்சி ஓட்டிகிட்டு போகும்பொழுது அது நடந்து வரக்கூடிய அழகே தனி தான். என்ன தான் நம்ம மாடு பாஞ்சிச்சு அப்படிங்கிற பேரை பேரை எடுத்துச்சுனாலும் பாஞ்சு பாஞ்சிச்சுப்பா அந்த மாடு வந்து பாஞ்சு பிடிச்சி நாலு பேரை பாஞ்சிச்சு இல்லை நாலு நல்லா விளாடுதுப்பா அப்படிங்கிறதையும் தாண்டி நல்லா இருக்குப்பா மாடு, நல்லா வச்சுருக்காப்பா மாடு, அம்சமாக இருக்குது, இவங்க மாடா அப்படின்னு நம்ம நல்லா திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இந்த மாடு வந்து இருந்துச்சு. அன்றைக்கி நாங்கள் ஓட்டிகிட்டு போகும்பொழுது நம்மளோட அனுபவம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. நம்ம ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற ஒன்றை மறந்து மஞ்சு விரட்டு அப்படிங்கிற ஒன்றுக்குள்ளே போனோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா ஜல்லிக்கட்டுங்கிறது இன்றைக்கி சூதாட்டமாக மாறிக்கிட்டு வருது, சூதாட்டமாகவும் மாறிக்கிட்டு வருது. நிறைய பிரச்சனைகள், நிறைய தள்ளுமுள்ளு, அடிதடிகள், மாட்டை பிடிச்சி விட்டான்னு சண்டை, மாட்டை பிடிக்கலன்னு சண்டை, மாடு வச்சுருக்கிறவனுக்குள்ளே சண்டை, டோக்கன் வாங்குறதுக்குள்ளே சண்டை, மாடு அடைக்கிற இடத்துல எவ்வளவு பிரச்சனைகள். இது எல்லாத்தையும் தாண்டி வெளிவிரட்டு அப்படிங்கிறது நமக்கு பிடிச்ச மாடை பிடிச்ச இடத்துல பிடிச்ச மாதிரி கொண்டு போய் வந்து நம்ம அவிழ்க்கலாம். எத்தனை மணி நேரம் வேணாலும் அவிழ்க்காமையும் மாடை வந்து வச்சுருக்கலாம். போனவொடனேயும் அவுத்து விட்டு வந்துடலாம். நல்லா வேடிக்கை பார்த்துட்டு கடைசியில் அவுக்கக்கூடிய ஆட்களும் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு விருப்பப்படுற இடத்துல கொண்டு போய் சந்தோஷமாக மாடை அவுத்து விட்டு, பிடியக்காரங்க முன்னாடி அவுத்து விட்டு, மாடு நல்லா வருதுப்பா வைக்கிதுப்பா அப்படின்னு மாடை வந்து சந்தோஷமாக போய் வர்ற இடம் அப்படின்னாலே அது வெளிவிரட்டு களம் ஒன்று தான்.
அதுலேயும் வந்துட்டு இந்த மணியோடு அவுத்து விட்டு அந்த மணி வந்து அதாவது மாடுபிடி வீரர்கள்ட்ட மாட்டி அந்த துண்டையும் மணியும் அவங்க வந்துட்டு கலட்ட முடியாமல் மாடு வந்து வெளியேறிடுச்சு, மாடு வந்து பிடிபடாமல் வெளியில் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வந்து அதுக்கு ஈடு இணையே கிடையவே கிடையாது. நம்ம இது வரைக்கும் நீங்கள் ஜல்லிக்கட்டில் தான் பார்த்துருப்பீங்க, வாடிகளில் அதிகப்படியான வாடிகளில் வந்து நம்ம மாடுகளை கொண்டு போயிருப்போம் அப்படிங்கிறத தான் நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. வெளிவிரட்டு வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. வெளிவிரட்டு நம்ம ஊர்லேருந்து கொஞ்சம் லாங் அப்படிங்கிறதுனால தான் நம்ம அதிகப்படியாக மாடுகளை அங்கே கொண்டு போக முடியறதில்ல. ஏன்னா வண்டி வாடகை வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக வரும், செலவுகள் வந்து அதிகமாக இருக்குமே அப்படிங்கிறதுனால நம்ம அதிகமாக வெளிவிரட்டுகளுக்கு வந்து போகிறதில்ல. வாடியை விட வெளிவிரட்டு ரொம்பவே பிடிச்சமான ஒன்று. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், மாடை அந்த அலங்காரம்லாம் பண்ணி அந்த ரோஜாப்பூ மாலையோடு அந்த மாடு நடந்து போகும்பொழுது அந்த ரெண்டு பேர் பிடிச்சிட்டு வரக்கூடிய அந்த அழகு வந்துட்டு வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு அம்சமான ஒரு காட்சியாக வந்து இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வாடிக்கு வெளிவிரட்டு அதாவது வெளி நீங்கள் வெளிவிரட்டுக்கு இந்த மாதிரி மாடு ஓட்டி போகிறது உங்களுக்கு பிடிக்குமா? வாடி உங்களுக்கு அதிகம் விரும்புவீங்களா, இல்லை வெளிவிரட்டை அதிகம் விரும்புவீங்களா அப்படிங்கிறத நம்ம வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லிட்டு போங்க. இன்றைக்கி சூழ்நிலைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வாடியை விட வெளிவிரட்டு ரொம்பவே பிரமாதமாக நடக்குது. ரொம்ப நிம்மதியோடு நம்ம போயிட்டு வரக்கூடிய ஒரு இடமாவும் இருக்குது. ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறதே சந்தோஷத்துக்காக உருவாக்கின ஒன்று தான். அதை வந்து இன்றைக்கி ரொம்ப மோசமான நிலையில் கொண்டு போயிட்டாங்க. அதை திருப்பி மீட்டெடுக்கும் விதமாக வெளிவிரட்டுகள் வந்து ரொம்ப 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 பிரமாதமான முறையில் வந்து நடக்கும். நம்ம சந்தோஷமாக போயிட்டு மாடை அவுத்து மாடை பிடிச்சிக்கிட்டு நண்பர்களோட போ போயிட்டு ஜாலியாக ஆட்டம் போட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு வர்றதுக்கு வெளிவிரட்டுகள் வந்து சிறப்பாக வந்து இருக்கும். நம்ம டெக்கரேஷன் பண்ணி மாடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஒரு வழியாக மாடை வந்து அவிழ்த்து பிடிச்சிட்டு வந்துட்டோம். மணியோட தான் மாடை வந்து அவிழ்த்து விட்டுருந்தோம். நல்லபடியாக மாடு வந்து வெளியேறிடுச்சு. போக்கில் தான் வந்தான். அந்த வீடியோ வந்து எனக்கு கிடைக்கல. நான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் அந்த வீடியோவை வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா இப்போவே கீழே லிங்க் தரேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில்.